பிஸ்னஸ் விஷயத்தில் கதிரை அவர் விருப்பம் போல் பாண்டியன் விட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. பாண்டியன் ரொம்பவே பண்ணுறாருந்தாங்க சொல்லணும். கதிருக்கு பாண்டியன் வந்து லோன் எடுத்து தரதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆனால் அவர் வந்து ரொம்பவே கதிரை வந்து சில விஷயங்களை வந்து கட்டாயப்படுத்திகிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய ஒப்பீனியன் என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே கோமதி கிட்ட கதிர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீயே அப்பா கிட்ட வந்து சொல்லு, லோன் விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், அவர் வந்து தலையிட வேணாம், எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்டா என்னாச்சு? ஆமாம், அவர் என்னென்னமோ ரூல்ஸ் பேசிகிட்டு இருக்கிறாரு, செம்ம கடுப்பாகுது. கதிரோட நிலைமையை நினச்சி ஒரு பக்கம் ராஜியுமே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. கதிர் நமக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு, ஆனால் அவர் பிஸ்னஸ்க்கு நம்ம எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோர்ட்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குமார் முகமே சரியில்லை. அதை பார்த்த குமாரோட அம்மா குமார்கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்கிற, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கண்டிப்பாக உன்னோட பெரியப்பா எப்படினாலும் உன்னை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவார், மறுபடியும் உன்னை ஜெயிலுக்கு போக விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குமார் முகத்தில் ஒரு ஈ கூட ஆடலை, அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல். நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து போகிறாரு. அந்த டைமில் நம்ம அரசி வந்து வராங்க. அரசியை பார்த்ததுமே குமார் வந்து ரொம்பவே ஸ்டன்னாகி வந்து நின்றாங்க. அரசிக்கிட்ட நம்ம பேசி பார்க்கலாம், அவன் மனசு மாறுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கிட்ட வந்து ரொம்பவே முகத்தை பாவமாக வச்சுட்டு நம்ம குமார் போயிட்டு பேசுகிறதுக்காக போகிறாங்க. குமாரை பார்த்ததுமே செம்மையாக அரசி முறைச்சிக்கிட்டு அப்படியே விலகி போயிடுறாங்க. உடனே அரசி நம்ம குமார் இருந்துக்கிட்டு அரசி பின்னாடியே போகிறாங்க. அரசி ஒரு நிமிஷம் இரு அரசி, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்கிட்ட நீ என்ன பேசணும், என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, என்ன கெஞ்சுறதுக்காக வந்திருக்கிறியா, உன் மேலே கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக? என்னதான் நாடகம் போட்டாலும் என்கிட்ட உன் பாச்சா இதுக்கப்புறம் செல்லாது, சரியா? ஒழுங்கு மரியாதையாக என்கிட்ட அசிங்கப்படாமல் இங்கேருந்து கிளம்பிரு, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, இது மட்டும் என்னோட அப்பா என் அண்ணங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை வகுந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜி, நான் சொல்கிறத மட்டும் கேளு, ஏதோ நான் வந்து கோவத்தில் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு. ராஜி பண்ண கல்யாணத்தினால தான் நான் பழி வாங்கணும் உங்கள் குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஏன்னா உங்கள் அண்ணன் லவ் பண்ணி ராஜியை வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். எங்கள் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நான் தப்பாக நினச்சிட்டேன். இப்போ தானே எனக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்தது, வீட்டில் சொன்னாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு ராஜி. நான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், உன்னோட வாழ்க்கையவே கெடுத்துட்டேன். ஆனால் உன் அண்ணன் என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றிருக்கிறான்.
தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் அப்படியே ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அரசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் அரசி இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மசியலைன்னு தான் சொல்லணும். இங்கே பாரு, உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, உன்னை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உன் வீட்டுக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து இருந்தேன், என்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், எங்கள் வீட்டையுமே ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், ஆனால் நீ பண்ணதுக்கு கண்டிப்பாக உனக்கு தண்டனையை நான் வாங்கி கொடுத்து தான் ஆவேன், இதுக்கப்புறம் நீ கடைசி முடிய ஜெயிலில் தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி செம்ம கெத்தாக வந்து சொல்கிறாங்க. அங்கிருந்துமே கிளம்பிடுறாங்க. பின்னாடியே போய் பார்க்குறாரு குமார், எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. ஆனால் அரசி இருந்துக்கிட்டு இங்கே பாரு, இதுக்கப்புறமும் நீ என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணேன்னா நானே எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா கிட்டே போயிட்டு சொல்லிடுவேன், அப்புறம் நடக்கிற விஷயம் உனக்கே என்னன்னு தெரியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே குமார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இங்கே சரவணன் இருந்துக்கிட்டு இனியாச்சும் நம்ம மயிலை ரொம்பவே நல்லா பார்த்துக்கணும், அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம், இப்போ அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம முகத்தை திருப்பி வச்சிருக்கிறது நல்லது இல்லை, பாவம் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா வந்து யோசிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம மயிலுக்கு எதனாலும் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா யோசிக்கிறாரு. நம்மக்கிட்ட எங்கே காசு இருக்குது, நம்ம தம்பிங்களாச்சும் அவனுங்க தனித்தனியாக வந்து சம்பாதிக்கிறானுங்க, அவங்க கையில் காசு இருக்கும், ஆனால் நம்ம அப்படியா, நம்மளுக்கு எதுனாலும் தேவைன்னா நம்ம அப்பா கிட்ட தான் போயிட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி இதில் என்ன இருக்குது, அப்பா கேட்டால் என்ன தரமாட்டேன்னா சொல்ல போகிறாரு, போயிட்டு அப்பா கிட்டேயே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா போயிட்டு கேட்குறாங்க. பாண்டியனும் உடனே இந்தாப்பா இந்தா 1000 ரூபா, இதை வச்சுக்கிட்டு நீ மயிலுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தாராள பிரபு மாதிரி பாண்டியன் 1000 ரூபாவை தூக்கி கொடுக்குறாரு. அதையும் நம்ம சரவணன் எதுவுமே பேசாமல் பார்த்தீங்கன்னா போய் கடைக்கு போயிட்டு நம்ம மயிலுக்கு ஒரு சாரியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சரவணா வந்து இந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணி வைக்க சொல்லி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. நம்ம மயிலை இந்த டைமில் எல்லாருமே ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்தடுத்து நம்ம மயிலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சரவணா வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக தான் கொடுத்துட்ருக்குறாரு. சாரீ வாங்கிட்டு வந்தது என்ன, அடுத்து மயிலுக்கு வந்து பூவெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இங்கே மயிலுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மாமா எனக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, என் மேலே கடைசி முடியும் நீங்கள் கோபமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். இப்போவாச்சும் உங்கள் மனசு மாறுச்சே, இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட மறைக்க மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சரவணா இருந்துக்கிட்டு நடந்தது நடந்துருச்சு மயிலு, இதுக்கப்புறமாச்சும் நீ வந்து என்கிட்ட உண்மையாக இரு, அதுதான் நான் எதிர்பார்க்குறேன், எந்த ஒரு விஷயம்னாலும் என்கிட்ட மறைக்காமல் சொல்லு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இதுதான் ரொம்பவே முக்கியமான ஒன்று சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக பார்த்தீங்கன்னா நல்லாவே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் குமார் ரொம்பவே வீட்டில் வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சா, இதுக்கப்புறம் நம்ம ஜெயிலில் தான் இருக்கணுமா, அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே சக்திவேல் வந்து குமார்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா குமார், உனக்கு என்ன ஆச்சு, என்ன ஏன் கவலையாக இருக்கிற? நாங்களாம் இருக்கும்போது நீ எதுக்கு மற்றதை நினச்சி கவலைப்படுற? அப்படிலாம் உன்னை விட்டுற மாட்டோம், எப்படினாலும் என்னன்னாலும் பண்ணி உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் இருந்துக்கிட்டு சொல்லு. உடனே இங்கே குமார் இருந்துக்கிட்டு இல்லை, நீங்கள் என்ன பண்ணாலும் எதுவுமே நடக்காது, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விரக்தியாக வந்து பேசுகிறாரு. ஏ குமார், என்னடா ஆச்சு, இப்படிலாம் நீ பேசவே மாட்டேயே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நீ ஒரு மாதிரி தான் ஆயிட்ட, தைரியமாக இருடா, ஆம்பளை நீனு, சரியா, எதுக்குமே அஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம முத்துவேல் வராங்க. வரும்போதே ஃபோனில் அட்வொகேட்டுக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் இந்த விஷயத்தில் என்ன தான் பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதா, வேறு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது இந்த ஒரு விஷயத்த பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உங்கள் வீட்டு பையனை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா சக்திவேல் இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக்காகி இருக்கிறாரு. உடனே குமாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாரு. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு அண்ணா என்னாச்சு, என்ன தான் சொல்கிறாரு அட்வொகேட்டு, என்ன விஷயம், ஏன் இவ்வளோ ஒரு இதாக இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி குமார் விஷயத்தில் குமாரை வெளியே கொண்டு வர்றது ரொம்பவே கஷ்டமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லையா, வேறு என்ன தான் தீர்வா இதுக்கு, எப்படினாலும் நம்ம குமாரை வெளியே கொண்டு வந்துடும்னா, சும்மாவே குமார் இப்போ ரொம்பவே பயந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே கேஸை வாபஸ் வாங்கினா மட்டும்தானா, இல்லைனா எதுவுமே நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மொத்த குடும்பமும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு அழுகுறாங்க. கண்டிப்பாக அந்த குடும்பம் வந்து கேஸை வாபஸ் வாங்க போகிறதில்ல, நான் கூட பாண்டியன் கிட்ட வந்து பேசி பார்த்துட்டேன், ஆனால் அவர் ரொம்பவே தெளிவாக சொல்லிட்டாரு, அவ்வளோதானா, குமாரோட வாழ்க்கை போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுக, குமாரோட அம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துக்கிட்டு அண்ணா நீ மனசு வச்சா மட்டும்தான் எதுவுமே நடக்கும், நீயே வந்து பேசுனா அந்த குடும்பத்துக்கிட்ட, என்னால் என்னோட மரியாதையை விட்டுட்டு அவங்க முன்னாடிலாம் போயிட்டு நிற்க முடியாது, நான்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்போது உன் பிள்ளை வேற என் பிள்ளை வேற அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ வந்து பிரிவு பார்க்குற, வேறுபாடு பார்க்குற, இதே இந்த இடத்துல வந்து உன் பிள்ளைக்கு எதனால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா நீ போயிட்டு கண்டிப்பாக நின்றுப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் ரொம்பவே கோவமாக பேசிட்டு போயிடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா குமாருமே ரூம்குள்ளே போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம வாழ்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஜெயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் நம்ம உயிரையே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு போடுறதுக்காக வந்து போயிடுறாரு. அந்த டைமில் வந்து நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு குமாரோட முகமே சரியில்லை, என்னென்னத்துக்கும் அவனை அப்பப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்கு மனசுக்கே சரியாப்படலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மாறி இருந்துக்கிட்டு குமாரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போகும்போது குமார் வந்து தப்பான முடிவெடுக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க.
உடனே வந்து எல்லாரையுமே கூப்பிட்றாங்க. எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. குமாரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏன்பா குமார் இப்படிலாம் பண்ணுற, இப்படி ஒரு முடிவு எடுக்கிற அளவுக்கு இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை, என்னால் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட முடியாது, அதுக்கு நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரக்தியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அடுத்தடுத்து இனி என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோட வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.